மதிப்புக்குரிய வியூவர்ஸ், இன்றைக்கு நாம் பார்க்க இருக்க நிகழ்ச்சி மதகஜராஜா வெற்றி எந்த அளவுக்கு இன்றைக்கு பல இயக்குநர்களை தூக்கம் இல்லாமல் செய்திருக்கிறது என்பதுதான். பாருங்கள், 12வது வந்து ஜெயிப்பவர் அல்ல, 12 ஆண்டுகளுக்கு பிறகும் எடுத்த படம் மாபெரும் வெற்றி பெறுவது என்றால் அது சாதாரண விஷயமில்லை. அது இயக்குனர் சுந்தர்சியால் மட்டும்தான் முடியும். நன்றாக கவனிங்கள். ஆரம்ப காலத்தில் அவர் படங்கள் முறைமாமன், முறைமாப்பிள்ளை, உள்ளத்தளித்தா, மேட்டுக்குடி, அருணாச்சலம், ஜானகிராமன், உனக்காக இல்லை உனக்காக, இப்படி தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்து வந்தார். அப்பொழுது உள்ளத்தளித்த படம் வெளியான பொழுது குமுதம், ஆனந்த விகடெல்லாம் விமர்சனத்தில் பார்த்தால் ஃபர்ஸ்ட் 4 வரி இப்படிதான் இருந்தது. இப்படி ஒரு படம் பார்த்து எவ்வளவு நாட்களாயிற்று, இதுதான் முதல் வார்த்தையாக இருந்தது. படம் வெளியாகி ஒரு வாரம் வரை படம் பெரிய பிக்கப் ஆகவில்லை. அதனுடன் அந்த உள்ளத்தளித்த படத்துடன் ரிலீஸ் ஆயிருந்த படங்கள் நான் பார்த்தீர்கள் என்றால் பரம்பரை, லவ் பேர்ட்ஸ், தாய்நாடு, இப்படி ஏகப்பட்ட படங்கள், விஜயகாந்த் நடித்த தாயகம், இப்படி ஏகப்பட்ட படங்கள், பெரும் ஹீரோக்கள் நடித்த படங்கள் அந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருந்தது. அதாவது 1996ஆம் ஆண்டு எல்லா படங்களும் வெளியாயிருந்த பொழுது கார்த்திக் நடித்து 2 படம் வெளியாயிருந்தது. ஒன்று இயக்குனர் சுந்தர்சி இயக்கத்தில் வெளிவந்த உள்ளத்தளித்தா, இன்னொரு படம் கிழக்கு முகம். ஒரு ஹீரோவுக்கு 2 படம் ஒரே தேதியில் வெளியாகக்கூடாது என்பது அப்பொழுது கட்டுப்பாடு இருந்தது. ஆனால் அதிலும் தமிழ்நாடு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு சின்ன ஒரு விதி இருந்தது, விழாக்காலங்களில் 2 படம் வரலாம் என்று. அதை நீதிமன்றம் சென்று சங்கத்தில் பேசி அப்பொழுது அந்த படம் உள்ளத்தளித்த ரிலீஸ் ஆயிற்று. கிழக்கு முகம்ங்கிற படமும் உள்ளத்தளித்த படமும் ரிலீஸ் ஆயிருந்தால் கன்ஃபியூஸ் ஆகி இருந்தார்கள் மக்கள். ஆனால் ஒரு வாரத்தில் தியேட்டருக்கு வந்து படம் பார்த்தவர்கள் படம் நன்றாக இருக்கிறது நன்றாக இருக்கிற அந்த வாய்மொழி வார்த்தைகள் வெளியே போய் போய் உள்ளத்தளித்த மாபெரும் வெற்றி படமானது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 235 நாட்கள் கிட்டத்தட்ட 36 திரையரங்குகள் ஓடிக்கொண்டிருந்தது. அடுத்த படம் அவர்கள் அதே யூனிட்டார் எடுத்து வைத்துக் கொண்டு வெயிட் பண்ணியிருந்த மேட்டுக்குடி என்கிற படம் வெளியாவதற்காக தான் அப்பொழுது தூக்குங்க போதும் என்று அவர்களே தூக்க வைத்து அந்த படத்தை மேட்டுக்குடியை வெளியிட்டார்கள். அதுவரையில் உள்ளத்தளித்த படம் 235 நாட்கள் 36 சென்டர்கள் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த மாதிரி ஒரு வெற்றியெல்லாம் இனி கிடைக்குமா? இந்த வெற்றியை கொடுத்த இயக்குனர் சுந்தர்சி அன்றிலிருந்து இன்று வரை அவர் எடுத்துக்கொண்ட கதையை எந்தவித பந்தாம் இல்லாமல் அதை நாகரிகமாக ரொம்ப எளிமையாக மக்களுடைய ரசனைக்கேற்ற மாதிரி அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். 2012ஆம் ஆண்டு எடுத்து காப்பி ரெடியான படம் தான் ஜெமினி லேப் தயாரித்த படம், ஜெமினி பிக்சர் தயாரித்த படம் மதகஜராஜா. அது அவருடைய பொருளாதார பிரச்சனைகள் படம் வெளியாவது தாமதமாகி கொண்டே இருந்தது. அதன் பிறகு இயக்குனர் சுந்தர்சி அவர்கள் தீயா வேலை செய்யணும் குமார், அரண்மனை 1, அரண்மனை 2, அரண்மனை 3, அரண்மனை 4, கலகலப்பு, கலகலப்பு 2, இப்படி தொடர்ந்து அவர் வந்து படத்தை வந்து எடுத்து வெற்றி கொடுத்தார். சில படங்கள் ஆக்ஷன் இப்படி வந்த ராஜா அவரின் சில படங்கள் அவருக்கு தோல்வி அடைந்திருக்கிறது. ஆனால் தோல்வியை கண்டு துவண்டு விடாமல் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் 1995 முறைமாமன் படத்தில் அவர் காலடித்த நாட்களிலிருந்து இன்று வரை எந்த இடத்திலும் அவர் வந்து தயங்கியதில்லை, சோர்ந்து போனதல்ல. எல்லா இடத்திலும் அவர் வெற்றியை கில்லி மாதிரி அடித்துக் கொண்டிருக்கிறார். தனக்கு என்ன வேண்டும், தனக்கு என்ன வரும், தனக்கு எது சிறப்பாக செய்யப்படும் என்பதை மிகவும் தெளிவாக தெரிந்தவர். டிசைடிங் அத்தாரிட்டி, இந்த சீன் இப்படித்தான் இருக்கணும், இது இப்படித்தான் வரணுங்கிற அந்த டிசைடிங் அத்தாரிட்டி இருக்கிற ஒரே இயக்குனர் தமிழ் சினிமாவில் அவர்தான். இல்லை என்றால் இப்பொழுது நீங்கள் கவனித்தீர்களாம், பல வாசகர்கள் பல விமர்சகர்கள் சொல்லுகிற வார்த்தை, வணங்கான் படம் பாலாவும் ஜென்டில்மேன் சங்கர் அவர்களும் சமீபகால படங்களில் வந்து அவர்கள் அப்டேட் இல்லாமல் இருக்கிறார்கள். சுந்தர்சி 12 ஆண்டுகளுக்கு முன் எடுத்த படம் கூட இன்று அப்டேட் ஆகி படம் மாபெரும் வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறது. அப்படி சுந்தர்சி போல அவர்களும் பாலாவும் இயக்குனர் சங்கரும் அப்டேட் ஆக வேண்டும் என்று பல விமர்சகர்கள் சொல்வதை நாம் கவனித்திருக்கிறோம். ஆனால் சுந்தர்சி என்ன சொல்வார்கள்? அவர் பல படங்களை சீன் எடுத்து வைக்கிறார் அப்படின்னு சொல்லுவார்கள். ஐயா, ஒன்றிலிருந்து ஒன்றுதான் உருவாகும், இது மாற்றம் ஒன்றே மாறாதது. இதை மிகவும் தெளிவாக தெரிந்து கொண்டவர் தான் சுந்தர்சி. மக்களை மகிழ்வித்து திரையரங்கு காசு கொடுத்து வர அந்த வாசகன், அந்த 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 ரசிகன், அவன் எந்த இடத்திலும் சோர்ந்து போய்விடக்கூடாது. அது பொங்கல், தீபாவளி, எந்த பண்டிகை வந்தாலும் அவர் வெளியேகின்ற, அவர் இயக்கத்தில் வருகின்ற படங்கள் வந்து மாபெரும் வெற்றி அடைந்து கொண்டிருக்கின்ற காரணம் என்றால் மக்கள் ரசனையோடு ரசிகனின் ரசனையொட்டி அவர் படத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்பதும் சரி. அப்படி என்னத்தான் மதகஜராஜாவில் இயக்குனர் சுந்தர்சி சொல்லிவிட்டார் என்று நீ கேட்கலாம். மதகஜராஜா படத்தின் கதையை பற்றி நம்ம பார்க்க ஆரம்பித்தால், விஷால் தனது பள்ளி ஆசிரியர் மகளின் திருமண நிகழ்ச்சி பங்கேற்பதற்காக கிராமத்துக்கு சென்று வெவ்வேறு ஊர்களில் இருந்து வரும் தன்னுடைய நண்பர்கள் சந்தானம், நிதின் சத்யா, சடகோபன் ராய் ஆகியோரை சந்திக்கின்றார். அப்பொழுது குடும்ப தகராறு, பண கஷ்டம், தொழில் நஷ்டம் என்ற நண்பர்கள் பல பிரச்சனைகளில் சிக்கி வேதனையில் இருப்பதை அறிகிறார். அங்கேயே ஒரு நண்பரின் குடும்ப தகராறை தீர்த்து மனைவியுடன் சேர்த்து வைக்கிறார். மற்ற இரண்டு நண்பர்கள் பிரச்சனைகளை தொழிலதிபர் போர்வையில் ஆட்சி அதிகாரத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் சோனு சூத், நன்றாக கேட்டுங்கள், இப்பொழுது அவர் ஃபீல்டில் இருக்கிறார் என்று எல்லாருக்கும் தெரியாது. அப்பொழுதுதான் சந்திரமுகி காலங்களில் அவர் வந்து பெரிய வில்லனாக இருந்தார். அந்த சோனு சூத் ரொம்பவும் ஜென்டில்மேன் வில்லனாக இருப்பார். அவர்தான் இதுக்கெல்லாம் காரணம் என்பதை தெரிந்து கொள்கிறார் விஷால். எவ்வித பின்னணி பலம் இல்லாத விஷால் சென்னை வந்து சக்தி வாய்ந்த அந்த வில்லனை வீழ்த்தி நண்பர்களுக்கு உதவ முயற்சிக்கிறார். அது முடிந்ததா என்பதுதான் மீதி கதை. விஷால் நம் பக்கத்து வீட்டு இளைஞன் போல அவ்வளவு ஒரு பாந்தமாக மிக எளிமையாக அந்த வேடத்தை ஏற்று மிக ஆச்சரியப்படுத்துகிறார். திருமணத்தை நிறுத்தி காதலோடு மனங்களை சேர்த்து வைப்பது, நண்பர்களின் பிரச்சனைகளை சேர்த்து வைப்பது, நண்பர்களின் பிரச்சனைகளுக்கு தோள் கொடுப்பது என படம் முழுவதும் ஆளுமை செலுத்தியிருக்கிறார். கிளைமாக்ஸ் சிக்ஸ் பேக் சண்டை காட்சி சிலிர்ப்புங்க, நடன காட்சியிலும் அசத்துகிறார் விஷால். அஞ்சலி, வரலட்சுமி எல்லா இடத்திலும் போர்த்தி போர்த்தி நடத்தி கொண்டிருக்கிற அஞ்சலி இங்கு உரித்து வைத்த வெள்ளை கோழி போல் அவர் ஆடி இறங்கி அடித்திருக்கிறார்.
அஞ்சலி, வரலட்சுமி சரத்குமார் ஆகிய இருவரும் அழகிலும் சரி கவர்ச்சியிலும் சரி போட்டி போட்டு ரசிகர்களை பரவசப்படுத்துகிறார்கள். படத்தின் ஆக சிறந்த பலம் காமெடி. அதை தனி ஒரு மனிதனாக கவுண்டர் டயலாக் கொடுத்து வழக்கம் போல அல்ல, ரொம்ப ரொம்ப நாளைக்கு பிறகும் 12 ஆண்டுகளுக்கு பிறகும் நாயகனான பிறகும் அவர் காமெடியனாக நடித்து இப்பொழுது வந்திருக்கின்ற இந்த மதகஜராஜாவில் நம் சந்தானம், நம் மண்ணின் மைந்தன் சிரிக்க வைத்துள்ளார் சந்தானம். மனைவி தன் இடுப்பில் உட்கார வேண்டும் என நினைத்து ஏமாந்து போகும் காட்சியில் அடடா தியேட்டரில் சிரிப்பலைங்க. இன்னொரு பக்கம் நம்முடைய அமரர் மனோபாலா, சுவாமிநாதன், விச்சு என்கிற விச்சு, அடடா அவர் எப்பொழுதுமே சுந்தர்சிக்கு பக்கபலமாக இருப்பவர். விச்சு அவர்களும் தன் பங்குக்கு பிரமாதமாக செய்திருக்கிறார். அப்புறம் நம்முடைய முட்டை ராஜேந்திரன், செட்டி பாபு ஆகியோரும் அவர் பங்குக்கு சிரிக்க வைக்கிறார்கள். சடகோபன் ரமேஷ் யாருன்னு தெரியுதுங்களா? நம்முடைய முன்னாள் கிரிக்கெட் வீரர் சடகோபன் ரமேஷ், நிதின் சத்யா, மணிவண்ண சார் அனைவருமே பின்னிருக்கிறாங்க. அவங்களுடைய கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி அளவாக ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க. இதில் ரொம்ப ஸ்டைலிஷ் சொல்லுனா சோனு சூட் தன்னுடைய பங்களிப்பை பிரமாதப்படுத்தியிருக்கார். விஜய் ஆண்டனி என்ன மாதிரி ஒரு அருமையான இசை, அடடா அனைத்து நமக்கு வந்து பாடல்கள் வந்து ஆட்டம் போட வைக்குதுங்க. ரிச்சர்ட் எம் நாதன் கேமரா சும்மா கிராமத்து அழக வண்ணமயமாக படம் பிடித்திருக்கிறார். காமெடி என்கிற பேரில் முகசுளிக்க வைக்கும் காட்சியில் ஒரு சில இடங்களில் உண்டுதான், அது கொஞ்சம் பலவீனமாக நினைக்க வேண்டாம். ஒரு வெற்றி படத்தில் ஒன்று இரண்டு கண் திருஷ்டி போல் இப்படி இருக்கத்தான் செய்யும். அதுவும் இன்றைய ரசிகர்களுக்கு தேவைப்படுகிறது. தன்னுடைய எவர்கிரீன் ஃபார்முலாவை கொஞ்சமும் மாற்றாமல் காமெடி, காதல், ரொமான்ஸ், கவர்ச்சி, ஆக்ஷன் என அத்தனை அம்சங்களையும் அழகாக தொகுத்து அனைத்து ரசிகர்கள் ரசிக்கக்கூடிய ஒரு முழுமையான பொழுதுபோக்கு படத்தை கொடுத்திருக்கிறார் நம்முடைய இயக்குனர் சுந்தர்சி அவர்கள். எப்பொழுதுமே காமெடி படத்தில் நான் கிங் தான், காமெடி படத்தில் நான் தான் நம்பர் இயக்குனர் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். நன்றாக கவனியில் 1995ஆம் ஆண்டு முறைமாமன் படம் வெளியிட்ட காலத்திலிருந்து இன்றைக்கு 2025 வரை கிட்டத்தட்ட 29 ஆண்டுகள் முடித்து 30 ஆண்டுகளை நெருங்குகிறார். இத்தனை வருடங்களில் அவர் எடுத்துக்கொண்ட இந்த நகைச்சுவை பயணம் என்பது மிக பிரமாதப்படுத்தி கொண்டு வருகிறார். அவர் முன் நாம் ஏற்கனவே சொன்னது போல் அவர் எந்த இடத்திலையும் குழம்புவதே இல்லை. எத்தனை கதாபாத்திரம் இருந்தாலும் அந்த கதையில் வந்து குழப்பம் வராமல் மிக தெளிவாக எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒரு முழுமையை கொடுத்து அந்த படத்தை நாம் பார்க்கும் பொழுது எந்த இடத்திலையும் தொய்வில்லாத அளவுக்கு விறுவிறுப்பாக படத்தை, காமெடி படத்தை கொண்டு செல்வதில் சுந்தர்சி அவர் தனி ராஜாங்கம் நடத்தி கொண்டுதான் இருக்கிறார். அது ஆரம்ப காலத்திலிருந்து முறைமாமன் உள்ளத்தை அளித்த காலத்திலிருந்து இன்றைக்கு மதகஜராஜா வரை அவருடைய நகைச்சுவை படல் இன்னும் பாருங்கள். தன்னுடைய ட்ரெண்டிலிருந்து கொஞ்சம் விலக்கி அரண்மனை 1, அரண்மனை 2, அரண்மனை 3, அரண்மனை 4 என்று அந்த மாதிரியான ஜானரிலும், அதாவது ஹரர் ஜானரிலும் அவர் ஜெயித்தார். இன்னும் ஜெயிப்பார், ஜெயித்து கொண்டிருப்பார். 50 ஆண்டுகள் அவர் தொடர்ந்து இந்த தமிழ் சினிமாவுக்கு நகைச்சுவை படங்கள் கொடுக்க வேண்டும் என்று நாம் வாழ்த்துவோம். அவருடைய சிஷ்யராக நான் பிரார்த்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.